Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா 7 வருஷத்துக்கு அப்புறமா இன்றைக்கி என் பையனுக்கு ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு ரெசிபி தான் செஞ்சு கொடுக்க போகிறேன். வேறு எதுவும் இல்லை, ஒரு கருவாடு தொக்கு. நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டு தேங்காய் எல்லாம் போட்டு ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செஞ்சு கொடுப்பேன். அது அவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவனும் கேட்டுக்கிட்டே இருப்பான், அட போடா, நான் கருவாடு வேறு இல்லை, வாழைக்கருவாடுல தான் நான் செஞ்சு கொடுத்துருக்கேன், அதனால எனக்கு நீ அந்த கருவாடுலேயே தான் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு கேட்பான். சில நேரங்களில் அது செய்ய முடியாமல் போயிடும். இப்படியே போய் 7 வருஷம் ஆச்சு. இன்றைக்கி தான் என் பையனுக்கு கேட்டதை செஞ்சு கொடுக்க போகிறேன். அவன் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டான். அவன் வந்ததுமே என்னம்மா செய்ய போகிற அப்படின்னு சொல்லி கேட்டானா, நீ கேட்ட இல்லை கருவாட்டு தொக்கு தான் செய்ய போகிறேன். ஓ அப்படியா, செய் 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 அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த செய் செய்ன்றதே பல மாடுலேஷனில் சொல்லிட்டு போனான். அந்த அளவுக்கு அவனுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். கண்டிப்பாக நீங்களும் இது போல் ட்ரை பண்ண செய்கிற ரெசிபியை கரெக்டாக நீங்களும் வீட்டில் உங்கள் பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். எப்பயுமே ஒரே போல் கருவாடு தொக்கு செய்யாமல் இந்த மாதிரி ஸ்டைல்லையும் நீங்கள் கருவாடு தொக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். சூப்பராக சாப்பிடுவாங்க. எவ்வளோ கொஞ்சோண்டு இருந்தாலுமே நம்ம பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ரெசிபி தான். வாங்க பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா கருவாடு வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெயை ஊற்றிட்டு 100 கிராம் வாழைக்கருவாடு எடுத்து அதை நல்லா 4-5 முறை சுடுதண்ணியில் போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெயில் போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப கருக விட்டுறாமல் பொறுமையாக வறுத்து எடுத்துக்கலாம். இது போல் தான் இருக்கணும். இப்போ தனியாக எடுத்து வச்சிடலாம். அதே எண்ணெயில் தான், அந்த எண்ணெய் வேஸ்ட் பண்ண மாட்டோம். அதே எண்ணெயில் நல்லா ஒரு 200 கிராம் அளவுக்கு வெங்காயம், சின்ன வெங்காயமாக இருந்தாலும் சரி பெரிய வெங்காயமாக இருந்தாலும் சரி உங்கள் விருப்பம். அதில் ஒரு 4-5 பச்சை மிளகாய், ஒரு 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன். அதை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கருக விடாமல் நல்லா ஒரு பச்சை வாடை போகிற மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். அதாவது கண்ணாடி பக்குவம்னு சொல்லலையா, அந்த மாதிரி அந்த கண்ணாடி பக்குவத்துக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பாருங்கள் இந்த அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. ரொம்ப ஏன் பொன்னிறமாலாம் வதக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் 3 தக்காளி வெட்டியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். உப்பு போட்டுடலாம். பார்த்து உப்பு வந்து பார்த்துட்டு சேர்க்கணும். ஏன்னா வாழைக்கருவாடில் வந்து உப்பு வந்து அதிகமாக இருக்கும். அதனால் உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து வதங்கட்டும். அதுக்குள்ளேயும் மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 2 துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு 5 போல் வரமிளகா, அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதை தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ரொம்ப வலுவலுப்பாக இல்லை, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சோம் இல்லையா தேங்காய், அதை சேர்த்துடலாம். வறுத்த கருவாடு, அடுத்து மஞ்சள் தூள், 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கலாம். உப்பு சரி பார்த்து உப்பு சேர்க்குறதுனா சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம முன்னாடி கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், கருவாடுலேயும் உப்பு இருக்கும். அதனால் சரி பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது போல் கிரேவி மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு. அதனால் இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ஃபுல் சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். அவ்வளோதான். நம்ம ஊற்றின அந்த தண்ணி மட்டும் லைட்டாக அப்படியே வத்திடுச்சு 2 நிமிஷத்தில். அவ்வளோதான். இதோட சூப்பரான ஒரு தேங்காய் போட்ட கருவாட்டு தொக்கு ரெடி. இது போல் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டது இல்லைன்னா கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டே ஆகணும். அப்படி சாப்பிட்டீங்கன்னா தான் இந்த கருவாடு தொக்கோட டேஸ்ட்டை நீங்கள் வந்து ஃபீல் பண்ண முடியும். அந்த அளவுக்கு ருசி சூப்பராக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. கருவாடு தொக்கும் ரெடி ஆயாச்சு.
இந்த வாழைக்கருவாடு வறுத்து அதே எண்ணெயில் நம்ம தாளித்து இந்த மாதிரி தேங்காயெல்லாம் போட்டு நம்ம செய்கிறப்போ டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ சோறு சாப்பிடுவோம். அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.